பெருமைக்குரிய தம்பிகள், என்னுடைய கண்ணு என்று நான் அழைக்கின்ற தங்கம் தென்னரசு முன்பாக நிர்வகித்த துறை அதிக கூடுதலுடனும் மிக பெருமையான பொலிவுடனும் இன்றைக்கு என்னுடைய இன்னொரு தம்பியால் வழிநடத்தப்படுகின்றது. என்னுடைய இரண்டு தம்பிகளும் மிகச் சிறப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பணிக்கு தோள் கொடுத்து நிற்பதை பார்க்கும் பொழுது ஒரு அக்காவாக, இன்னும் சொல்ல போனால் அவருடைய தாயணைய சகோதரியாக நான் பெரிதும் மகிழ்வதுண்டு. அதிலும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்த அமைச்சு பணியை இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு உதாரணமாக மாற்றி இருக்கின்ற ஒரு அமைச்சராக அவர் திகழ்கின்றார் என்று பார்க்கும் பொழுது மிகுந்த பெருமையாக இருக்கின்றது.
கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியும் ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சியும் ஈக்குவலாக இருக்குது என்று சொன்னால் அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக பார்க்கணும். அதுலயும் எனக்கு இன்னொரு பெருமை என்னன்னா, அந்த தம்பியும் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அக்காவுடைய மூத்த தம்பி, எனக்கு அண்ணன், நம்முடைய அண்ணன் தங்கம் தென்னரசு அண்ணன் தான் இன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்து அதை செய்யக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒன்று நினைக்கிறாருன்னா அதை செய்யக்கூடிய இரண்டு தம்பிகளாக, அக்காவுடைய தம்பிகளாக நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கிறோம் என்பது எனக்கான பெருமை தான்.